என் பிள்ளையே, நீ இப்போது கடந்து செல்லும் இந்த காலம் உனக்கு முடிவாகவும் தண்டனையாகவும் தாங்க முடியாத பாரமாகவும் தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையில் நான் அமைத்துள்ள மிக முக்கியமான திருப்புமுனை. நீ யாரிடமும் சொல்லாமல் மனதிற்குள் புதைத்து வைத்த வலி, தோல்வி, அவமானம், கடன், வேலை பற்றிய குழப்பம், குடும்பத்தின் பொறுப்புகள், எதிர்காலம் பற்றிய பயம், என்னால் முடியுமா என்ற சந்தேகம், இவை அனைத்தையும் நான் தெளிவாக அறிவேன். நீ சிரிக்கும் முகத்தின் பின்னால் மறைத்து வைத்த கண்ணீரும் இரவுகளில் தூங்காமல் சிந்தித்த எண்ணங்களும் எனக்கு தெரியாதவை அல்ல. ஆனால் நீ நினைவில் வைத்துக்கொள், இருள் அதிகமாக இருக்கும் நேரமே விடியல் மிக அருகில் இருக்கும் நேரம். விதை மண்ணுக்குள் அழிந்தது போல தோன்றினாலும் அதே இடத்திலிருந்துதான் வலிமையான மரம் வருகிறது. அதுபோலவே இந்த நாட்கள் உன்னை உடைக்கல்ல, உன்னை ஆழமாக வேரிடச் செய்து உயரமாக வளர்க்கவே வந்துள்ளேன். நீ சில நேரங்களில் நான் நல்லவனாக இருந்தும் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்று கேட்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, எளிதான பாதை சாதாரண இடத்திற்கே அழைத்துச் செல்லும். கடினமான பாதைதான் உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். நான் உன்னை சிறிய வாழ்வுக்காக உருவாக்கவில்லை. பலருக்கும் நம்பிக்கையாக, பலருக்கும் உதாரணமாக நிற்கும் வலிமையான மனிதனாகவே உருவாக்க நினைக்கின்றேன். அதனால்தான் இத்தனை சோதனைகளை உனக்காக நான் சரி செய்துள்ளேன். வலிமையான மனிதனாக உருவாக்கவே இந்த சோதனைகளை அனுமதித்துள்ளேன். இன்னும் நீ அனுபவிக்கும் தாமதம் மறுப்பு அல்ல, அது உன்னை சரியான நேரத்திற்கு தயார் செய்வதற்கான பயிற்சி. இன்று உன்னை மதிக்காத சூழ்நிலைகளே நாளை உன் மதிப்பை உலகத்திற்கு வெளிப்படுத்தும். இன்று நீ மெதுவாக நகர்கிறாய் என்று நினைத்தாலும் காலம் உன்னை பின்னுக்கும் இழுக்காது. உன்னை உறுதியாக்கவும் உறுதியாக்கி முன்னே தள்ளிக்கொண்டே இருக்கும். பணமில்லாத நாட்கள் உன்னை பணத்தின் அடிமையாக்க அல்ல, பணத்தை ஆளும் அறிவை உனக்கு கற்றுத்தரவே வந்துள்ளேன். தோல்வி உன்னை நிறுத்ததல்ல, மீண்டும் எழுந்து நிமிர்ந்து நிற்க கற்றுத்தரவே வந்தது. தனிமை உன்னை தனிமையில் விட அல்ல, உன் உள்ளார்ந்த சக்தியை நீயே உணரச் செய்யவே வந்தது. நீ செய்த ஒவ்வொரு உழைப்பும், எடுத்த ஒவ்வொரு முயற்சியும், விட்ட ஒவ்வொரு மூச்சும், சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் கணக்கில்தான் இருக்கிறது. ஒன்றும் வீணாக போகாது. நீ பார்க்கும் கதவுகள் மூடப்பட்டதாக தோன்றினால் கவலைப்படாதே. நான் உனக்காக திறக்க இருக்கும் வாயில்கள் நீ கனவிலும் நினைக்காத அளவிற்கு பெரியவை.
உன் வாழ்க்கையில் இன்று குழப்பமாக தெரியும் நிகழ்வுகள் நாளை ஒன்றாக இணைந்து அர்த்தமாக மாறும். நீ பின்னால் திரும்பி பார்த்து இதற்காகத்தான் இது நடந்தது என்று புரிந்து கொள்வாய். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளராதே. உன் மதிப்பை உன் இன்றைய நிலை தீர்மானிக்கவில்லை. நீ ஆகப்போகும் மனிதன்தான் உன் உண்மையான அடையாளம். நீ என்னை நம்பி ஒரு சிறு அடியை முன்வைத்தால் நான் உன்னை கண்ணுக்கு தெரியாமல் தாங்கி பல அடிகள் உயர்த்துவேன். உன் வாழ்க்கையிலிருந்து பயம் மெதுவாக விலகும், குழப்பம் தெளிவாக மாறும், கடன் தீரும், முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். உன் வீட்டில் நிம்மதி திரும்பும், உன் பெயருடன் மரியாதை சேரும். இன்று நீ சுமக்கும் பாரம் நாளை உனக்கு பெருமையாக மாறும். இன்று நீ அழும் இடமே நாளை நீ சிரிக்கும் மேடையாகும். ஆகையால் அமைதியாக இரு, உறுதியாக இரு, உழைப்பை விடாதே, நம்பிக்கையை சாக விடாதே. என் வேல் உன் முன்னால்தான், என் அருள் உன்மேல்தான். உன் கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் தீரும். உன் வாழ்க்கையில் ஒளி, உயர்வு, நிம்மதி நிரந்தரமாக நிலை பெறும். இது என் வாக்கு. உன்னை ஒருபோதும் கைவிடாத உன் முருகனின் ஆசிர்வாதம். om முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, கார்த்திகை மைந்தா போற்றி போற்றி.